டெல்லியில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த காங்கிரஸ் எம்பி சுதா ராமகிருஷ்ணனின் தங்க சங்கிலி பறிப்பு சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் எம்பி சுதா ராமகிருஷ்ணன் திங்கட்கிழமை காலை டெல்லியில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது தனது சங்கிலி பறிக்கப்பட்டதாக கூறி போலீசில் புகார் அளித்துள்ளார். தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா ராமகிருஷ்ணன் எம்பி சாணக்கியபுரியின் ராஜதந்திர பகுதியில் உள்ள போலந்து தூதரகம் அருகே சக சட்டமன்ற உறுப்பினருடன் நடந்து சென்றபோது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேலும் அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் ஒன்று எழுதினார். அதில் முழு ஹெல்மெட் அணிந்து முகத்தை முழுவதுமாக மூடிக்கொண்டு ஸ்கூட்டியில் வந்த ஒரு நபர் எதிர் திசையில் இருந்து எங்களை அணுகி எனது தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பி சென்றார். அவர் எதிர் திசையில் மெதுவாக வந்து கொண்டிருந்ததால் அவர் ஒரு சங்கிலி பறிப்பவராக இருக்கலாம் என்று நான் சந்தேகிக்கவில்லை. அவர் என் கழுத்தில் இருந்து சங்கிலியை இழுத்ததால் என் கழுத்தில் காயம் ஏற்பட்டது. மேலும் எனது சல்வாரும் தாக்கத்தில் கிழிந்தது என்று அவர் கூறினார். இது மட்டுமல்லாமல் தூதரகங்கள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட நிறுவனங்கள் நிறைந்த சாணக்கியபுரி போன்ற உயர் பாதுகாப்பு மண்டலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் ஒரு பெண் மீது நடத்தப்பட்ட இந்த அப்பட்டமான தாக்குதல் மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது என்று அவர் திரு அமித்ஷாவிடம் கூறினார். மேலும் இந்தியாவின் தேசிய தலைநகரில் உள்ள இந்த உயர் முன்னுரிமை மண்டலத்தில் ஒரு பெண்ணால் பாதுகாப்பாக நடக்க முடியாவிட்டால் வேறு எங்கு நாம் பாதுகாப்பாக உணர முடியும்? நமது சிம்மங்கள், உயிர்கள் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களுக்கு பயப்படாமல் நமது வாழ்க்கையை செய்ய முடியும் என்று அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து என் கழுத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. 4 பவனுக்கும் அதிகமான எடையுள்ள தங்க சங்கிலியை இழந்துவிட்டேன். இந்த குற்ற செயலால் நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளேன் என்றும் அவர் கூறியுள்ளார்.